இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர். அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப வருஷமாகவே வந்து காவா ரோடு வழியே இருக்குங்க மேம், டேம் காவா ரோடு. இது வந்து ரோடு வந்து குண்டு குழியுமா மண் ரோடு தாங்க மேம். நாங்கள் வந்து ஹோட்டல் இருக்குங்க மேம், அட்டாச் பண்ணியிருக்கோம். ஆமாங்க, கரும்பு லோடு நிறைய
கரும்பு ஏற்றிட்டு போகிற வண்டிங்கெல்லாம் அப்பப்போ கவுந்துருங்க.
பட்டா இந்த ரோடு என்ன பிரச்சனையா இருக்கும்?
பிடபிள்யூ
பொதுப்பணித்துறை பொறுத்த வரைக்கும் தார் ரோடு போடுறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க.
ஏற்கனவே பாதி ரோடு போட்டிருக்காங்க
அது அப்போ கொடுத்துருந்தாங்கப்பா. இப்போ வந்து பொதுப்பணித்துறை வந்து கொடுக்கறது இல்லை.
மேடம். இப்போ எங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த ரோடு தான் மேடம். எங்களுக்கு வேற எதுவும் ரோடு கிடையாதுங்க மேடம்.
இதான் மேம், வேற எதுவுமே பண்ண முடியாதுங்க மேம்.
சரி, நாங்கள் வேணா ஸ்பெஷலாக கேட்டு
எங்களுக்கு வந்து இந்த
நீங்கள் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி கூட பாருங்க மேம், அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
பொதுப்பணி அதான் இல்லை, அது பொதுப்பணி ஆர்டிஓ வாங்க, பொதுப்பணித்துறை
அதாவது ஸ்கூலுக்கு பிள்ளைங்க போகிறது
மேடம் எங்களுக்கு இருக்கிறது இந்த ரோடு தாங்க
பிடபிள்யூடியோட இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு ஒருவேளை அவங்க என்ஓசி கொடுத்தாங்கன்னா, but ஆனால் பிடிஓ அவங்க எழுதி கொடுக்கணும்.
ஓகே மேடம், ஜாயிண்டாக பார்த்துறேன். பார்த்துட்டு என்ன இது நம்ம we will பார்த்துறோம்.
என்ஓசி கொடுத்தாங்கன்னா நாங்கள் பிடிஓ கொடுப்போம்.
வீடியோ.
இது வேற பஞ்சாயத்து ரோடா இருந்தால் உடனே பண்ணி கொடுத்துருவோம்.
மேடம். எங்களுக்கு இருக்கிறது இது ஒரே ரோடு தாங்க மேடம்.
ரோடே நடக்கவே இல்லைங்க மேடம்.
இந்த ரோட்டை வந்து
மழை வந்துட்டா ரொம்ப
ஆனா இத்தனை வருஷமா இதுல தானே போயிட்டு இருக்கீங்க?
மேடம் முடியல
கஷ்டமா இருக்கு மேடம்.
அதனால தான் மேம் போயிட்டு இருக்கோம்.
மேடம்.
அதாவது இத்தனை
கரும்பு வண்டி
இல்ல, பல வருஷமா இதுலதான் இருக்கு.
எப்படி இருந்தாங்கன்னே எங்களுக்கு தெரியலங்க மேம்.
கரும்பு வண்டி சாஞ்சிருங்க மேடம்.
நாங்கள் ஸ்கூல் போகிற வேனெல்லாம் சாஞ்சிருதுங்க மேம்.
ஸ்கூல் வண்டிங்கெல்லாம் சாஞ்சிருதுங்க.
சாஞ்சா டேம் காவாய் சைடு இல்லைன்னா
மழை எல்லாம் வந்துட்டா
இதை தாண்டி உங்க
வயல்ல சைடு இப்படி தான் மேம்.
ரொம்ப இதா இருக்குங்க மேடம்.
ரோடு வருதா?
ஆமாங்க மேம்,
இது பொதுப்பணித்துறை
இதே தான் மேடம் இந்த ரோடு, இந்த ரோடே தான்
இதான் மேம் மெயின் ரோடே,
ரோடுங்கிறதுனால
எங்களுதுங்க மேடம்.
இதாங்க மேம். இதான் மேம் மெயின் ரோடே.
அதுதான்ப்பா. வேற துறை ரோடா இருந்தாலும் உடனே இந்நேரம் போட்டிருப்பாங்க. பொதுப்பணித்துறைங்கிறனாலதான் இது பண்றாங்க. நான் என்னன்னு மறுபடியும் அவங்களோட அனுமதி கேட்டுட்டு போட்டு பண்ணி தரேன்.
எங்களுக்கு வந்து இந்த ரோட்டை வந்து எங்களுக்கு மேடம் தயவு செஞ்சு.
அதிகாரப்பட்டி கிராமத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு அதுவும் ஒரு குக்கிராமம் மாதிரி தான், செங்காடு அப்படின்ற ஒரு ஏரியாவிலேருந்து வரோம். எங்களுக்கு என்னென்னா மலையோரமாக இருக்கும். நாங்கள் வந்து பிடபிள்யூ சேர்ந்த அந்த வாணியாறு டேம் அப்படின்ற ஒரு கால்வாய் வந்து எங்களுக்கு வந்து நீர் வந்து பாசனத்துக்காக வருது. அதை ஒட்டி இருக்கிற சாலையில் தான் நாங்கள் வந்து போக்குவரத்து பண்ணோம். தினமும் பள்ளிக்கூடமோ இல்லை வேறு எந்த ஒரு போக்குவரத்துக்காக தினசரி வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, இந்த மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான பேர் வந்து டெய்லியும் வந்து அதில் அந்த சாலையில் வந்து நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி பண்ணும்போது எங்களுக்கு வந்து மழை வந்தால் ஒரு சர்க்கிள் வருது. நாமளே ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு சர்க்கிள் வருது, கீழே விழுறோம். எங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனா தார் சாலை வேணும். மண் சாலையை வந்து எங்களுக்கு தார் சாலையாக அமைச்சு கொடுக்கணும்.
இப்போ மாவட்ட ஆட்சியர்.
டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட வந்து பேசிட்டு நாம் வந்து என்ஓசி வாங்கி எங்களால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 100% வந்து நம்மளுக்கு வந்து உறுதி கொடுக்கல.